முதல்ல எல்லாருக்கும் அஹ், வணக்கம், நன்றி. ஏன்னா இது இதே கேம்பஸில் இது மூணாவது ஸ்க்ரீனிங். ஆனால் ஒவ்வொரு ஸ்க்ரீனிங் அப்பவும் ஆஹ், இந்த படபடப்பு எப்பயாவது அடங்கும்னு பார்க்குறேன். அதான் ஒவ்வொரு தடவையும் இன்னும் ஜாஸ்தி தான் ஆயிட்டு இருக்கு, கையெல்லாம் உதற ஆரம்பிக்குது. பட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா, நேற்று நைட்டு இங்கே நிறைய ஆஹ், பத்திரிகை நண்பர்கள் வந்து எனக்கு நிறைய தைரியமான மெசேஜஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. கவலைப்படாத, நான் கண்டிப்பாக நல்லா தான் வரும், கண்டிப்பாக நல்லா தான் வரும்னு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு அந்த கிராட்டிடியூடு தான் வந்து நான் இங்கே சொல்லணும்னு வந்தேன் நான். ஏன்னா இப்போ இப்படி ஒரு சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட என் வெற்றியில பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நான் உங்களுக்கு தான் கொடுக்கணுன்றது விகிதாச்சாரமாக வந்து ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருந்தாலும் கன்ஃபார்மாக சொல்கிறேன். அது நீ- நீங்க எனக்கு இந்த ஹெல்ப்பை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் பண்ண உங்க எல்லாருடைய பெரிய மனசுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you. And also இந்த படம் பர்டிகுலராக பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை ஆஹ், இப்படி ஒரு ஸ்கிரிப்டை எழுதினதுக்காகவும் அதை டைரக்ட் பண்ண ஒத்துக்கிட்டதுக்காகவும் இவங்க ரெண்டு பேருக்கும், அண்ட் ஆல்சோ நக்கலைட்ஸ்னு ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ள என்னை இன்க்ளூட் பண்ணதுக்காகவும், என்னை சகிச்சுக்கிட்டு என்னை பொறுத்துக்கிட்டு மு- முக்கியமா நிறைய சமயங்கள்ல வந்து ஏ யாரா பண்ற லெவலுக்கான நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுத்திருந்தாலும் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டா வாங்க உள்ள இல்ல இல்ல ரொம்ப ஸ்வீட்டரா வந்து என்ன இந்த என்ன என் மாதிரி ஒரு பேனிக் மிஷினை வந்து ஹேண்டில் பண்ணதுக்காகவே வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அவ்வளோலாம் இல்ல.
ஆஹ் எங்க ப்ரொடியூசர்ஸ், கூட நடிச்ச நடிகர்கள், ஆஹ் சான்வியா இருக்கட்டும், சோமண்ணா இருக்கட்டும். சோமண்ணா வந்து ஆஹ் நானும் சோமண்ணா வந்து பல வருஷமா வந்து நான் அவர் கூட நான் அவரோட பெரிய பெரிய ஃபேனு. நான் எப்படியாவது அவர் கூட நடிச்சிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆஹ் இந்த படத்தினுடைய அந்த பேக்கரி சீன்ல முதல்ல நடிச்சுட்டு அந்த ஷாட்டை நடிச்சுட்டு நேரா என்கிட்ட வந்து டே நடந்துருச்சு அப்படின்னாரு. ஸோ பெரிய பெரிய அஹ், ச- சந்தோஷம். அண்ட் அதை தாண்டி ஒரு ஆக்டரு நான் டேட் சொல்லுங்க நான் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிறது இல்லாம சோமனா வந்து இந்த படத்துக்காக ஒர்க் ஷாப் செஷன்ஸாக அவரே கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்கும் ரிஹர்சல் செஷன்லாம் அண்ணன் தான் ஜிகர்தண்டா மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு. இத இந்த மாதிரி வந்து எல்லாரும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சதுக்காக நான் இன்னொன்னு அதெல்லாத்தையும் தாண்டி சொல்றேன், இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும், சினிமாட்டோகிராஃபி டீம்ல இருந்து எடிட்டு, மியூசிக் எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் உங்களுக்கு, இந்த படம் நேத்து வரைக்குமே வந்து நாங்க எங்களுக்கு வந்து பெரிய ஜட்ஜ்மெண்டலா நிறைய தடவை பார்த்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு பெருசா இந்த படம் ஸ்பெஷலாவே ஃபீல் ஆகல. பட் எல்லாத்தையும் படம் பார்த்துட்டு நீங்க வெளியே வ- சிரிச்சுக்கிட்டே வர்றது பார்க்கும்போது தான் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவா ஏதாவது ஒரு போட்டோ போஸ்ட் பண்ணோம், அதை நாலு பேர் கமெண்ட் பண்ணாதான் அந்த போட்டோ திருப்பி திருப்பி போய் பார்ப்போம், நல்ல போட்டோ தான் போட்டிருக்கோம் போலன்னு. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான். ஆஹ் ரொம்ப பெரிய பெரிய சந்தோஷம், ரொம்ப பெரிய பெரிய நன்றி. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
ம். ஆ.
ஐயோ.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஆ, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா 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 இந்த சாரி சாரி சொல்ல மாட்டேன். இது அப்படியே இல்ல இல்ல அது ரொம்ப முக்கியமான மேட்டர்.